தனுசு ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் நாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது வந்து ஒரு வாழ்க்கையவே முழுவதுமாகவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அதாவது மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேருமே வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா தனுசு ராசியினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான், குரு பகவானும் சேர்ந்து அங்கே அஞ்சு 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 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க காலகட்டங்களில் பெரிதாக வந்து கடந்த மூன்று வருடமாக எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. பண பிரச்சனை, இந்த மாதிரி கஷ்ட துன்பங்கள் எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மே பதினான்காம் தேதி குருவோடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகுது, அதாவது குரு பயிற்சி. அது மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ராசிக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே நீங்கள் சொல்லி காட்ட மாட்டீங்க.
குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக வந்து வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதற்கு மேலே உள்ள பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக கிடைக்க போகுது. இந்த ஏப்ரல் மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது விரைவில் கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்போ ஒரு ஐடி ஜாப்போ, இல்லை நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக அமையும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது, நல்ல வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ தனுசு ராசிக்காரங்க வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, குடும்பத்தை ஓட்டணும் அப்படிங்கிறக்காக. இனி உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இனி தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை தனுசு ராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது நீ இருக்காது. தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகுகேது பெயர்ச்சி நினைச்சதான். ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது. சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. வந்தாருன்னா ஏதாவது பெருசாக சம்பவம் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. ஏன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று கிரக பயிற்சி பயிற்சி இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி நடந்துட்டு இருக்குது. அடுத்து வந்து குரு பயிற்சி நடக்க போகுது. அதுக்கடுத்து ராகு பயிற்சி நடக்க இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இந்த நாள் இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதையெல்லாமே கடந்த காலகட்டங்களில் இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. திருமணமாகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெண் பார்த்துருப்பீங்க, அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், யாராவது சொந்தக்காரங்க மூலமாக கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வசதி இல்லை, ஜாதக செட்டாகல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே தனுசு ராசிக்காரங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வயது முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படின்னு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. வயது முப்பத்தஞ்சு ஆகி போச்சு, நான் முப்பத்தி எட்டு ரெண்டாவது பையன் இருக்கிறேன், குழந்தை இருக்குது, இதுக்கு மேலே நம்ம இரண்டாவது திருமணம் பண்ணி என்ன பண்ண போகிறது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க எதாவது நினச்சுவாங்களா அப்படிங்கிற ஒரே ஒரு பயத்தோடையே நீங்கள் இருக்கிறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய துணை இல்லாமல் ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக வந்து நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய சொந்த ரா அதிபதியான குரு பகவானுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிறைவேற்றி தருவார். ஏன்னா நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிருக்கு, எட்டு வருஷம் ஆயிருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. விரைவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசினா அது பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா நீங்கள் காதலை வெளிப்படுத்துவீங்க, அந்த காதல் உங்களுக்கு கைகூடாது. அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகும். வீட்லேயும் போய் சொல்லும்போது வீட்டோட பெற்றோர் சம்மதத்துடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு நகலப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, கேட்கும் போதெல்லாம் தரேன் தரேன்னு சொல்லுவாங்க, ஆனால் தரவே மாட்டாங்க. அந்த மாதிரி உங்கள் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றிருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை விரைவில் வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்கள் உங்களை பற்றி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே அடுத்தடுத்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு மூன்றாவது நபர் வந்து உள்ள தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட ஒரு கருத்து வேறுபாடு சண்டை வரும்போது அது வெளியே கொண்டு போகாமல் நீங்கள் இரண்டு பேருமே வந்து பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து பெண்ணினுடைய வீட்டு சைடோ இல்லை ஆணினுடைய வீட்டு சைடோ தேவையில்லாத நபர் வந்து தலையிடும் போது அது பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவே இருக்க போகுது. அதனால அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கணவன் மனைவி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. வேலை இல்லாத நபர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் முதலே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லா ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தடைகளுடைய செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இனி சுத்தமாகவே இருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் விரைவில் கிடைக்க போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. உடல் சார்ந்த பிரச்சனையால் வந்து அதிகமாக தனுசு ராசிக்காரங்க தான் ரொம்ப வந்து அவஸ்தைப்படுறாங்க. விரைவில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் சம்ப ஒருத்தர் வந்து சம்பாதிக்கிறார் அப்படின்னா, ஒரு குடும்பத்தாலே சம்பாதிச்சார் அப்படின்னா அது வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, மனைவி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்காக தான் வந்து அதிகமாக பண செலவு ஆகிட்டு இருக்குது. ஒரு கடனை கட்டி நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தா அந்த கடனையே கட்டி முடியாது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த இரண்டு மூணு வருடமாக நீங்கள் சந்திச்சுட்டு வந்துருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளேயே அடியெடுத்து வைக்க போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க மேலே பார்த்து பொறாமை பண்ண போகிறாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் எல்லாமே வந்து பொறாமை கூட பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.